இன்றைக்கு நாங்கள் மருத்துவ Sambal செய்ய போகிறோம். அதுக்கு தேவை கொவ்வை கொடி. பாருங்க, கொவ்வை கொடி. இந்த கொவ்வை கொடியை தான் எடுக்கணும். இந்த கொடியை தான் எடுக்கணும். இந்த கொடி தான் எடுக்க போகிறோம். நல்லா பார்த்துக்கணுங்க கொடியை. உங்களுக்கு அடையாளம் தெரியாட்டி நல்லா பார்த்து கவனித்து கொள்ளுங்க. சரி, வளம் காணும். நாங்கள் செய்வோம் போய். இது ஒவ்வொரு இலையாக நுள்ளி எடுக்கணும். ஒவ்வொரு இலையாக தான் எடுக்கணும். எடுத்து இந்த கொவ்வை இலைன்ற வடிவத்தை பாருங்க. இதுதான் இந்த கொவ்வை இலைன்ற வடிவம். இதுதான் கொவ்வை இலை, இதுதான் கொடி, இது காய். இப்போ வந்து காய் சீசன் இல்லாதனால இந்த சின்ன காயை நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. இது சின்னதாக தான் கிடந்தது. சீசன் தான் கொஞ்சம் இதை விட கொஞ்சம் விட பெருசாக வரும். நல்ல வடிவான காயாக இருக்கும். இது கொஞ்சம் பிஞ்சொண்டு. இது கூட நாங்கள் Sugar வருத்தத்துக்கு பொரித்து சாப்பிடலாம். இந்த காய் பொரித்து சாப்பிடலாம். ஊற்றினா பிறகு சுகருக்கு சுகமான சாமான். சலரோகக்காரர் இந்த காயை பொரித்து சாப்பிடலாம். இந்த இலையை சுண்டி சாப்பிடலாம். இந்த இலையை Sambal செய்து சாப்பிடலாம். இப்போ நான் Sambal செய்ய போகிறேன். எப்படி என்று பாருங்க. முக்கியமாக நீங்கள் Sambal தான் சாப்பிடணும். Sambal தான் நல்ல. பச்சையாக சாப்பிட்றது தான் நல்ல. சுண்டி சாப்பிட்றது அவ்வளோ நல்ல வேண்டி இல்லை, ஆனால் சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிட்றது கூடுதலாக டக்குன்னு வேலை செய்யும். சரி, நான் ஆஞ்சிட்டேன். இதை இப்போ கழுவி கொண்டு வாரேன். நல்ல சின்ன சின்னதாக வெட்டுவாங்க இதை. கருவேப்பிலை எடுத்து விட்டு உருவிட்டு நல்ல சின்ன சின்னதாக வெட்டுவாங்க இதை.
பச்சை மிளகாயும் சின்ன சின்ன வெட்டுவோம். ரெண்டு மிளகா காணும். இதுக்கு கொஞ்சம் வந்து பெரிய சீரகம் போடணும். அதோட உள்ளி கொஞ்சம் போடணும். மாசி இருந்தால் மாசியும் போடலாம். மாசி போட்டால் இன்னும் அந்த மாதிரி இருக்கும் சாப்பிட. இது மிளகு, இவ்வளோ மிளகு காணும். உள்ளியும் மாசியும் போட்டு இதோட இடித்து போட்டு கலந்துன்னா அந்த மாதிரி இருக்கும். உள்ளி போடையில் என்ன சொன்னால் எனக்கு உள்ளி வாசம் பிடிக்காது, அதனால் நான் போடையில். மாசி போடையில் மாசி இல்லை என்கிட்ட, அதனால் நான் சீரகமும் மிளகும் போட்டு குத்துவேன். இந்த இடித்த பெரிய சீரகமும் மிளகும், தேங்காய் பூ, மஞ்சள்தூள், தேசி புளி, தேசி புளியில் ஒரு பாதி காணும்னு நினைக்கிறேன். நான் விட்டு பார்த்துட்டு காணாட்டி பிறகு விடுவோம். இதை நல்லா பிணையணும். இப்போ நல்லா சாறு வர புளியணும், பிணையணும். பிணைஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த Sambal வேறுங்க. நீங்கள் சரியாக உங்களுக்கு Sugar இருந்தால், Sugar கூடுதலாக இருந்தால், Sugar இல்லாதாக்கள் சாப்பிடலாம், ஓகே. Sugar கூடுதலாக இருந்தால் நீங்கள் ஒரு கிழமையில 3 நாளே சாப்பிடுங்க தொடர்ந்து பச்சையாக சாப்பிட்டுட்டு திரும்ப ஒரு கிழமைக்கு 3 தரம் சாப்பிடுங்க. இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு. இப்போ இன்றைக்கு சாப்பிட்டா நாளைக்கு சாப்பிடாங்க, ஒரு 2 நாள் கழித்து திருப்பி சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாருங்க, போய் செக் பண்ணி பாருங்கள், சுகரெல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கும். நாங்கள் மருந்து குளிசையில் குடித்து எங்களோட உடம்பை பழுதாக்குறதுக்கு இந்த மாதிரி சாப்பாடுகளை செய்து சாப்பிட்டு எங்களோட வருத்தங்களை நாங்கள் குணப்படுத்தி கொள்ளலாம். இங்கே பாருங்கள், நல்லா இருக்கும் சாப்பிட. இது நீங்கள் அப்படி சம்பலாக சாப்பிட இல்லாட்டி சுண்டல் செய்து சாப்பிடுங்க. சுண்டல் வேணும்னா நான் அடுத்த வீடியோவில் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு. Sambal தான் பச்சையாக சாப்பிட்றது நல்லா இருக்கும், அந்த நோய்க்கு நல்லா.
நல்ல மருத்துவமான சாமான் செய்து சாப்பிடுங்க. இது வந்து கொவ்வைன்னு சொல்கிறது வந்து நாங்கள் வளர்க்க இயலாது, தானாக வளரும் காடில். இந்த வீட்டு மதில் கரை மதில் அப்படி உள்ள இடங்களில் தானாக முளைச்சி தானாக வளரும். அதை ஆஞ்சி நாங்கள் செய்ய வேண்டியதுதான். இப்போ நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டும் பார்க்க காட்டுறேன் பாருங்க. நல்லா இருக்குது. கொஞ்சம் புளி கூட கிடக்கு. ஓகே, பிரச்சனை புளி கூடுறதால பிரச்சனை இல்லை. நான் பாதி புளி தான் விட்டேன்னா அந்த பாதி புளியே கூடி தான் போச்சு. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. கைக்காது, ஒன்றும் செய்யாது, நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.